இன்னைக்கு எதை பத்தின வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா செகண்ட் வீக் Pregnancy symptoms பத்தி தான் பார்க்க போறோம். ஏற்கனவே நம்ம ஃபர்ஸ்ட் வீக் Pregnancy symptoms அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். அதை பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், அங்க போய் பாருங்க. செகண்ட் வீக் Pregnancy symptoms அப்படிங்கிறது உங்களுடைய செகண்ட் வீக் அப்படிங்கிறது நீங்க பீரியடான 25வது நாள்ல இருந்து 32வது நாட்களுக்கு இடைப்பட்ட நாட்கள் தான் உங்களுக்கு செகண்ட் வீக் Pregnancy அப்படின்றத கால்குலேட் பண்ணுவாங்க. இந்த செகண்ட் வீக்ல தான் உங்களுக்கு அதிகமான சிம்டம்ஸ் அப்படிங்கிறது தெரியும். நீங்க Pregnant இருந்தீங்க அப்படின்னா. ஏர்லியராகவே எல்லா சிம்டம்ஸும் தெரியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. நான் சொல்லக்கூடிய எல்லா சிம்டம்ஸும் இருக்கணுன்ற அவசியமும் கிடையாது. அதே மாதிரி சிம்டம்ஸ் எல்லாமே இருந்தாதான் நீங்க Pregnant அப்படின்னா அதுவுமே கிடையவே கிடையாது. சிம்டம்ஸே இல்லாம நிறைய பேர் Pregnant ஆயிருக்காங்க. இந்த வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு முழுமையா புரியும். நம்ம சேனலை நீங்க புதுசா பாக்குறவங்களா இருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பக்கத்துல உள்ள பெல் ஐக்கனுமே கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனல்ல Pregnancy ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் வருது. அது நீங்க நேச்சுரலா Pregnant ஆகிறதுக்கு ரொம்பவும் ஹெல்ப்பா இருக்கும். பொதுவாக ஏர்லி Pregnancy அப்படிங்கிறதுல ஃபர்ஸ்ட் வீக் அப்படிங்கிறது உங்களுக்கு ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன்ஸ் அதிகமா இருக்கிறதுனால ஏற்படக்கூடிய சிம்டம்ஸா இருக்கும். அதாவது நீங்க Pregnant ஆகிருக்க புதுசுல உங்களுக்கு ப்ரொஜெஸ்ட்ரான் தான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். அந்த ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் தான் அதுக்கப்புறம் பீட்டா HCG அப்படின்னு சொல்லக்கூடிய Pregnancy ஹார்மோனா கன்வெர்ட் ஆகும். இது நார்மலா எல்லா உமன்ஸ்க்குமே நடக்கக்கூடிய ஒண்ணு. இந்த பீட்டா HCG hormone அதிகரிக்கும் பொழுதுதான் உங்களுக்கு Pregnancy symptoms அப்படிங்கிறது ரொம்பவும் அதிகரிச்சு காணப்படும். அந்த சிம்டம்ஸ்னா என்னென்ன அப்படின்றது தான் இந்த வீடியோல நான் சொல்லியிருக்கேன். பொதுவா எல்லாருக்குமே அவங்களுடைய எக்கு ஸ்பெர்ம் கூட மீட் ஆகி ஃபெர்டிலைசேஷன் ப்ராசஸ்ல ஈடுபட்டு அதுக்கப்புறம் இம்ப்ளான்டேஷன் நடைபெறும். அந்த இம்ப்ளான்டேஷன் நடைபெறும் பொழுது உங்களுக்கு Pregnancy symptoms எல்லாமே க்ரோத் ஆக ஆரம்பிக்கும். இந்த இம்ப்ளான்டேஷனுக்கு பிறகு உங்களுக்கு உடல் அளவுல மாற்றமும் ஹார்மோன்ஸ் அளவுல மாற்றமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய ஒவ்வொரு பிளட் சர்க்குலேஷனா இருக்கட்டும், இல்ல நரம்பியல் செயல்பாடுகளா இருக்கட்டும், இல்ல யூரினா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே நீங்க Pregnant ஆனதுக்கான சைன் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும். அப்படி ஃபர்ஸ்டா தெரியக்கூடிய சிம்டம்ஸ் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா உங்களுடைய பிரஸ்ட் சேஞ்சஸ் தான். என்னோட வீடியோஸ் எல்லாமே பார்த்திருந்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு பிரஸ்ட் சேஞ்ச் அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட் ஏற்படும். இதற்கு காரணம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைக்கு தாய்ப்பால் சுரக்கிறதுக்கு சில சிம்டம்ஸ் அப்படிங்கறது உங்களுக்கு பிரஸ்ட்ல தான் தெரியும். நான் ஏர்லி சிம்டம்ஸ்ல, அதாவது ஃபர்ஸ்ட் வீக் பிரெக்னன்சில இந்த சிம்டம்ஸ் சொல்லியிருப்பேன். அதுல வந்து நான் பிரஸ்ட் நீங்க தொட்டா வலிக்காது, ஆனா அப்பப்ப உங்களுக்கு வலிக்கிற மாதிரியான ஃபீல் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனா உங்களுக்கு அந்த 1 வீக் கடந்த பிறகு பிரஸ்ட் அப்படிங்கிறது ஹெவி பெயின்ல இருக்கும். உங்களுடைய அந்த நிப்பிள் பகுதி அப்படிங்கிறது, அதாவது மார்பகத்துடைய காம்பு பகுதி அப்படிங்கிறது ரொம்ப டார்க்காகவும் அது தொட்டாலே வலிக்கிற மாதிரியும் இருக்கும். இதுதான் உங்களுடைய செகண்ட் வீக் Pregnancy சிம்டம்ஸ்ல ஃபர்ஸ்டா இருக்கக்கூடியது. இது ஹார்மோனல் சேஞ்சஸ்னாலையும் பிசிக்கல் சேஞ்சஸ்னாலையும் உங்களுக்கு ஏற்படக்கூடியது.
ரெண்டாவது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாசியா. நாசியான்னு சொன்னா வாமிட் எடுத்தாதான் நீங்க Pregnant னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையவே கிடையாது. நிறைய பேருக்கு வாமிட்டிங் சென்சேஷனே இல்லாம அவங்க Pregnant ஆயிருக்காங்க, குழந்தையும் பிறந்திருக்கு. வாமிட் அப்படிங்கிறது வர்ற மாதிரியான ஃபீல் இருக்குமே தவிர உங்களுக்கு வாமிட் வந்துராது. அதாவது கொமட்டல் இருக்குமே தவிர, இல்ல அப்படின்னா எதுக்களிக்கிற மாதிரி இருக்குமே தவிர உங்களுக்கு முழுசா வாமிட் வெளியில வர்ற மாதிரி அந்த மாதிரியான இருக்காது. ஏர்லியரா உங்களுக்கு கண்டிப்பா செகண்ட் வீக் பிரெக்னன்சில இருக்கவே இருக்காது. ஜஸ்ட் வாமிட் வர ஃபீல் அப்படிங்கிறது தான் ஏற்படும். இதுக்கான காரணம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். பீட்டா HCG அப்படின்னு சொல்லக்கூடிய Pregnancy ஹார்மோன் உங்க உடம்புல அதிகரிக்கும் பொழுது அது உங்க உடம்புல இருக்க ஒவ்வொரு அணுவிலையுமே அது சேஞ்சஸ் உருவாக்கும். இதனாலதான் உங்களுக்கு இந்த சிம்டம்ஸ் அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கு. மூணாவது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷன். யூரினேஷன் அப்படிங்கிறது அடிக்கடி போற மாதிரி இருக்கும். அதாவது ஒரு நாளைக்கு நீங்க ஒரு 5 ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ் நீங்க யூரின் போறீங்க, இல்லைன்னா 4 மணி நேரத்துக்கு ஒரு டைம் யூரின் போறீங்க அப்படின்னா நீங்க Pregnant ஆ இருக்கும் பொழுது 2 மணி நேரத்துக்கு ஒரு டைமோ இல்ல 1.5 மணி நேரத்துக்கு ஒரு டைமோ அடிக்கடி போற மாதிரியான ஃபீல் இருக்கும். நீங்க Pregnant ஆகணும் ஆகணும்னு சொல்லி நினைச்சிட்டே இருந்தீங்கன்னா, இல்ல நம்மளுக்கு சிம்டம்ஸ் இருக்கு இருக்குன்னு சொல்லி நீங்க ரொம்ப நோட் பண்ணும் பொழுது அதுவே உங்களுக்கு வர்ற மாதிரியான ஃபீல் இருக்கும். அதனால அந்த மாதிரி திங்கிங் அப்படிங்கறத விட்டுடுங்க. ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷன் அப்படிங்கிறது நீங்க நிறைய தண்ணி குடிக்கலனாலும் உங்களுக்கு யூரின் வர்ற மாதிரி ஃபீல் இருக்கும். புரியுதுங்களா? இது ஏற்படுறதுக்கு காரணம் அப்படிங்கிறது உங்களுடைய கர்ப்பப்பை குழந்தையை தாங்கிறதுக்கு ஏற்ற தகவமைப்புகளை கொண்டு அது விரிவடைய ஆரம்பிக்கும் பொழுது மேல இருக்கக்கூடிய அந்த சிறுநீரகத்தை இடிக்கும். அதனாலதான் உங்களுக்கு ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷன் அப்படிங்கிறது வருது. நாலாவது சிம்டம்ஸ் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஃபெடிக்யூ. ஃபெடிக்யூ அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப டயர்ட்னஸ் தெரியும். பாடியில அவ்வளோ ரொம்ப நம்ம வீக்கா இருக்கிற மாதிரியோ இல்லை அப்படின்னா ஒரு வேலையுமே செஞ்சிருக்க மாட்டீங்க, ஆனா ரொம்ப டயர்ட் ஃபீல் இருக்கும். அடிச்சு போட்டது மாதிரி அங்கங்க உங்களுக்கு ஜாயினுக்கு ஜாயின் வலிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது ரொம்ப காய்ச்சடிக்கிற மாதிரி ஃபீலோ இல்லை ரொம்ப டயர்டா இருக்கிற மாதிரியோ போய் படுத்திருக்கலாம் அப்படின்ற மாதிரியோ இந்த மாதிரியான ஃபீல் இருக்கு அப்படின்னா அது உங்களுக்கு Pregnancy சிம்டம்ஸ்ல வரும். இது வந்து உங்களுக்கு செகண்ட் வீக்ல தான் கொஞ்சம் ஹையா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஏன்னா அது இம்ப்ளான்டேஷன் ஆகும் பொழுது உங்களுக்கு இந்த மாதிரியான ஃபீலிங்ஸ் அப்படிங்கிறது ஏற்படும். அடுத்தது ஃபிஃப்த் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஸ்பாட்டிங்ஸ் அப்படிங்கிறது. நான் போன சிம்டம்ஸ்லேயே நான் சொல்லியிருப்பேன், அதாவது ஃபர்ஸ்ட் வீக் Pregnancy சிம்டம்ஸ்லேயே சொல்லியிருப்பேன். ஒவ்வொருத்தவங்க பீரியட் சைக்கிளுக்கு ஏற்ற மாதிரி மாறும். சில பேருக்கு ஓவலேஷன் அப்படிங்கிறது வேகமா நடந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் வீக் Pregnancy சிம்டம்ஸ்லேயே ஸ்பாட்டிங்ஸ்ங்கிறது தெரியும். சிலருக்கு அந்த ஸ்பாட்டிங்ஸ் அப்படிங்கிறது கரெக்டா அந்த உங்களோட பீரியட் ஆகுறீங்களா அந்த டைம்ல சின்ன சின்ன ஸ்பாட்டிங்ஸ் மட்டும்தான் இருக்குமே தவிர ப்ளீடிங் இருக்காது. பேட் நனையிற அளவுக்கும் இல்ல அப்படின்னா உங்க இன்னர்வேர் நனையிற அளவுக்கு இருக்காது. ஒரு சின்ன ஒயிட்டோட உங்களோட ஒயிட் டிசார்ஜோட பிங்கிஸாவோ இல்ல டார்க் ப்ரௌன் கலர்லயோ இல்ல டார்க் ரெட் கலர்லயோ அப்படியே அழுக்கு கலர்லயோ உங்களுக்கு வந்து அந்த ஒயிட் டிஸ்சார்ஜ்ல வர்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா இம்ப்ளான்டேஷன் சிம்டம்ஸ் தான் அது. அதுவும் உங்களுக்கு Pregnancy சிம்டம்ஸை 100% உறுதி பண்ணக்கூடிய ஒரு சிம்டம்ஸ்னே சொல்லலாம் இந்த ஸ்பாட்டிங்ஸ் அப்படிங்கிறது. இது கரெக்டா உங்களுடைய பீரியட் ஆகக்கூடிய டேட்ஸ்ல கூட வரலாம், இல்லைன்னா பீரியட் ஸ்கிப் ஆன ஓரிரு நாட்கள்ல கூட வரலாம். அப்படி வந்தது அப்படின்னா அது உங்களுக்கு 100% இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் அப்படின்னு நீங்க கால்குலேட் பண்ணிக்கலாம். அடுத்த சிம்டம்ஸ் அப்படிங்கிறது பிளாட்டிங். பிளாட்டிங் அப்படிங்கிறது வயிறு உப்பசம் அப்படின்றது சொல்லுவாங்க. இந்த வயிறு உப்பசம் அப்படிங்கிறது போன சிம்டம்ஸ்லயுமே சொன்னேன். இந்த வயிறு உப்பசம் அப்படிங்கிறது நீங்க பீரியட் ஆகும் பொழுது கூட, அதாவது பீரியட் ஆகிற அந்த நாள் இருக்குல்ல, அதுல கூட உங்களோட அந்த வயிறு உப்பசம் அப்படிங்கிறது போகவே போகாது. நீங்க பீரியட் ஆக போறீங்க அப்படின்னா அந்த வயிறு உப்பசம் அப்படிங்கிறது திடீர்னு உங்க வயிறு குறைஞ்ச மாதிரி இருக்கும். அது வரைக்கும் தொப்பை போட்ட மாதிரி வயிறு கனமா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்த நீங்க உங்களுக்கு பீரியட் வர மாதிரி இருந்ததுன்னா, அதாவது நீங்க பீரியட் ஆக போறீங்க அப்படின்னா அந்த வயிறு திடீர்னு காணாம போனது மாதிரி இருக்கும். வயிறு என்னமோ பிளாட்டா இருக்கிற மாதிரி ஃபீல் இருக்கும். இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா வயிறு உப்பசம் அப்படிங்கிறது அப்படியே உங்களுக்கு ஹோல் சைக்கிளுமே கடந்து, அதாவது கோத்ரூ பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு Pregnancy symptoms அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்தது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அப்டாமினல் கிராம்பிங்ஸ். கிராம்பிங்ஸ் அப்படின்னு சொல்றது உங்களுக்கு வலி அப்படிங்கிறது இருக்கும். அதாவது ஒரு 5 மினிட்ஸ் ஹெவி பெயின் கூட இருக்கலாம், பீரியட்ஸ் வர்ற மாதிரியான ஃபீல் கூட இருக்கலாம், பீரியட்ஸ் வரக்கூடிய அந்த வயிற்று வலி மாதிரி கூட இருக்கலாம். இந்த செகண்ட் வீக் Pregnancy சிம்டம்ஸ்ல வரும் பொழுது அடி வயிற்று வலி அப்படிங்கிறது ரொம்ப ஹெவியா கூட சில பேருக்கு இருக்கலாம், சில பேருக்கு மைல்டா கூட இருக்கலாம். இது ஒவ்வொருத்தவங்க பாடி கண்டிஷன் பொறுத்து சேஞ்ச் ஆகும். இதுக்காக நீங்க பேனிக் ஆக வேணாம், நம்மளுக்கு பீரியட் வரப்போகுது அப்படின்னு சொல்லி. பீரியட் வர்ற மாதிரி இருந்தது அப்படின்னா அது வந்து உங்களுக்கு 1 மணி நேரம் 2 மணி நேரம் வரைக்குமே உங்களுக்கு அந்த பெயின் அப்படிங்கிறது இருந்துட்டே இருக்கும். ஆனா நீங்க Pregnant ஆ இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல ஒரு 5 நிமிஷம் ஹெவி பெயினா இருந்தா கூட 5 நிமிஷமோ இல்ல 2 நிமிஷமோ ஹெவியா இருந்துட்டு அதுக்கப்புறம் திடீர்னு போயிடும். அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா அது உங்களுடைய Pregnancy சிம்டம்ஸ்னே சொல்லலாம். அடுத்தது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா மூட் ஸ்விங்ஸ். நீங்க எப்ப சந்தோஷமா இருப்பீங்க, எப்ப கோவப்படுவீங்க அப்படின்றதே தெரியாது. நார்மலா நடக்கக்கூடிய ஒரு விஷயம், நார்மலா செய்யக்கூடிய செயல், இது எல்லாத்துக்குமே நீங்க அவ்வளோ ரியாக்ட் கூட பண்ணிருக்க மாட்டீங்க. திடீர்னு அவங்களுக்கு ரியாக்ட் பண்ற மாதிரி, அதாவது காரணமே இல்லாம கோவப்படுற மாதிரி, காரணமே இல்லாம சந்தோஷப்படுற மாதிரி, திடீர்னு ஏதோ மைண்ட் அப்செட் ஆன மாதிரி, அழுக வர்ற மாதிரி, இந்த மாதிரியான ஃபீல் இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு Pregnancy சிம்டம்ஸ்னே சொல்லலாம். மூட் சேஞ்சஸ் அப்படிங்கிறது அதிகமா நடக்கும் இந்த செகண்ட் வீக் Pregnancy சிம்டம்ஸ்ல. இதனால உங்களுக்கு வீட்டுல கூட பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய டேஸ்ட், அதாவது சேஞ்ச் டேஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதாவது நீங்க சாப்பிடக்கூடிய உணவுகள்ல உங்களுக்கு டேஸ்ட் தெரியாம போயிடும். நிறைய பேருக்கு இது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சில சமயங்கள்ல உங்களுக்கு வாய் கசப்பு அதிகமா இருக்கும். அதாவது என்னது, உங்க ஃபீவர் கூட இருக்காது, நார்மலா தான் இருக்கீங்க, வாய் கசப்பு இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருந்தாலும் சரி, நீங்க சாப்பிடக்கூடிய உணவுகள்ல டேஸ்ட் மாறினா கூட சரி, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஃபுட்டு, ஆனா அந்த ஃபுட்டு அப்பைக்குன்னு உங்களுக்கு பிடிக்காது. நீங்க Pregnant ஆ இருந்தீங்கன்னா அந்த ஃபுட் உங்களுக்கு பிடிக்காது. நீங்க பிடிக்காதுன்னு சொல்லக்கூடிய ஃபுட்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிக்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரி இருந்தா கூட அதுவும் உங்களுடைய செகண்ட் வீக் Pregnancy சிம்டம்ஸ்ல வந்துடும். அதுக்கு அடுத்தது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஸ்மெல்லிங் சென்ஸ், அதாவது நுகர்வு தன்மை அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். அதாவது நிறைய ஸ்மெல் அப்படிங்கிறது எங்கேயோ இருக்கிற ஸ்மெல் கூட உங்களுக்கு ஈஸியா தெரிஞ்சிடும். அதாவது எப்படி சொல்றதுன்னா, ஸ்மெல்லிங் சென்ஸ் அதிகமா இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சின்ன ஸ்மெல்லா இருந்தாலும் சொல்ல, எனக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்மெல் வருது அப்படின்னு சொல்லி நீங்க இது பண்ணுவீங்க. இல்ல அப்படின்னா சில நேரங்களில் சில ஸ்மெல்ஸ் அப்படிங்கிறது பிடிக்காம போகும். இப்ப சில பேருக்கு பெட்ரோல் ஸ்மெல் பிடிக்குது அப்படின்னா நீங்க Pregnant ஆ இருந்தீங்கன்னா அந்த ஸ்மெல் பண்றதுக்கே உங்களுக்கு பிடிக்காம போயிடும். ஏதோ ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் இருக்கும். அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்க அதை Pregnancy சிம்டம்ஸா எடுத்துக்கலாம். அதுவும் Pregnancy symptoms தான். இந்த சிம்டம்ஸ் எது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா லேசினஸ், அதாவது எப்ப பார்த்தாலும் தூக்கம் வந்துட்டே இருக்கும், தூங்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அப்பதான் தூங்கி எழுந்திருப்பீங்க, நல்லாவே தூங்கிருப்பீங்க, ஒரு 8-9 மணி நேரம் வரைக்குமே தூங்கிருப்பீங்க. இருந்தாலும் திருப்பி போய் படுக்கலாமா அப்படின்ற மாதிரி ஃபீல் இருக்கும். எப்பவுமே படுத்தே இருக்கணும் அப்படின்னு சொல்ற மாதிரியான நிலைமை கூட இருக்கலாம். இந்த மாதிரி இருந்தா கூட அது உங்களுடைய Pregnancy சிம்டம்ஸ்ல வரும். அடுத்தது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா மிஸ்டு பீரியட், அதாவது உங்களுடைய பீரியட் டேட் அப்படிங்கிறது மிஸ் ஆக ஆரம்பிக்கும். இந்த செகண்ட் வீக் Pregnancy ல உங்களுக்கு பீரியட்ஸ் அப்படிங்கிறது ஸ்கிப் ஆக ஆரம்பிக்கக்கூடிய ஒரு ஆரம்ப காலகட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். உங்க பீரியட் ஸ்கிப் ஆன 5 டேஸ் கழிச்சு நீங்க செக் பண்ணும் பொழுது உங்க Pregnancy அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இதுதான் செகண்ட் வீக் Pregnancy ல ஏற்படக்கூடிய அறிகுறிகள் அப்படிங்கிறது. இந்த அறிகுறிகளை தொடர்ந்து உங்களுக்கு 32 நாள்ல இருந்து 40 நாள் வரைக்கும் எந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும், அதாவது ஆரம்ப காலகட்டத்துல எந்த மாதிரியான அக்யூரேட் சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோல நான் ஃப்ரீப்பாவே போடுறேன். நான் சொல்லியிருக்க இந்த எல்லா சிம்டம்ஸுமே எல்லாருக்குமே இருக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. நீங்க Pregnancy சிம்டம்ஸை அதிகமா நோட் பண்ணும் பொழுது நீங்க ஸ்ட்ரெஸ் ஆவீங்க. நீங்க Pregnant ஆவே இருந்தாலும் அந்த Pregnancy ஹார்மோனுக்கு பதிலாக ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் உங்க உடம்புல அதிகரிக்கும் பொழுது உங்களுடைய குழந்தையோட வளர்ச்சி பாதிக்கப்பட்டு அதனால கூட அபார்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏர்லி மிஸ்கேரேஜ் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அதாவது நீங்க பீரியட்ஸ் ஆஃப்டர் ஓவுலேஷனுக்கு அப்புறம் செய்யக்கூடிய சில தவறுகளால கூட உங்களுடைய பேபி அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியாம அபார்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அதிகமா ஸ்ட்ரெஸ் எடுத்துக்காதீங்க. எந்த சிம்டம்ஸையும் அவ்வளவா நோட் பண்ணாதீங்க. வரக்கூடிய எல்லா சிம்டம்ஸுமே Pregnancy க்கான சிம்டம்ஸ் அப்படின்ற ஒண்ணு மட்டும் நீங்க பாசிட்டிவா உங்களோட மைண்ட்ல செட் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்மளோட சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனுமே கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் Pregnancy tips அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் நேச்சுரலாக கன்சீவ் ஆகிறதுக்கான எக்ரோத் ஃபுட் என்னென்ன இருக்குது, ஓவுலேஷன், ஆஃப்டர் ஓவுலேஷனுக்கு அப்புறம் கரு தங்குறதுக்கு என்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணணும், உங்கள் உடலுறவு சமயங்களில் நீங்கள் என்னென்ன விஷயங்களை செய்யக்கூடாது, என்ன விஷயங்களை செய்யணும் அப்படின்றத பற்றி இன்டர்கோர்ஸ்ன்ற டைட்டிலையும், ஸ்பெர்ம் ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஸ்பெர்ம்ன்ற டைட்டிலையும், Pregnancy டெஸ்ட் பண்ணுறீங்கன்னா ஃபெயின்ட் லைன் நெகட்டிவ் இந்த மாதிரி நாள் தள்ளி போய் நெகட்டிவ் வந்துட்டே இருக்குன்னா என்ன பண்ணணும் அப்படின்றத பற்றி Pregnancy டெஸ்ட்ன்ற டைட்டிலையும், அண்ட் நீங்கள் நேச்சுரலாக கன்சீவ் ஆகிறதுக்கான ஹோம் ரெமெடிஸ் என்னென்ன இருக்குது, பிசிஓடி, பிசிஓஎஸ், ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னா ரிவர்ஸ் பண்ணக்கூடிய ப்ராசஸ்னா என்னென்ன இருக்குது இயற்கை வழியில் அப்படின்றத ஹோம் ரெமெடிஸ்ன்ற டைட்டிலையும் வீடியோஸ் கொடுத்துருக்கேன். நம்ம சேனலில் நீங்கள் கன்சீவ் ஆகிறதுக்கான ஏதாவது ஒரு வீடியோ கம்பல்சரி இருக்கும். ஏன்னா எல்லா டவுட்டுமே கிளாரிஃபை பண்ணக்கூடிய வீடியோஸ் டெய்லி அப்டேட்டடாக கொடுத்துட்ருக்கேன். எல்லாமே நம்ம சேனல் ஹோம் பேஜ் பிளேலிஸ்ட்டில் தனித்தனி டைட்டிலையும் அண்ட் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் அதில் இருக்கக்கூடிய ஒரு சில டைட்டிலுமே கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் நேச்சுரலாக கன்சீவ் ஆகிறதுக்கு நம்ம சேனலில் ஏதாவது ஒரு வீடியோ இருக்கும். ரீசெண்ட் டேஸாக நிறைய சிஸ்டர் ஃபாலோ பண்ணி பாசிட்டிவ் சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுக்கும் பாசிட்டிவ் வர வாழ்த்துக்கள். உங்களுக்கு Pregnancy ரிலேட்டடாக கைட்லைன்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனலோட சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ஜாயின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதில் கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் உங்களுக்கு வாரத்தில் 3 வீடியோ நீங்கள் என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, நேச்சுரலாக கன்சீவ் ஆகிறதுக்கு எதை எதை ட்ரை பண்ணணுன்ற தனி கைட்லைன்ஸாக அந்த மெம்பர்ஷிப்பில் தனி வீடியோஸ் வந்துட்டு இருக்கும். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேணுங்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க.